முப்பது வருடமாக திரைப்படங்களை இயக்கி வருபவர் அஹ், இயக்குனர் சுந்தர் சி. குடும்ப சென்டிமெண்ட், காதல், காமெடி கலந்த கலவையான பல படங்களை வந்து பார்த்திங்கன்னா எடுக்கிறதுல கில்லாடியவர். சுந்தர் சி படம் என்றாலே குடும்பத்துடன் போய் பார்க்கலாம் என்கிற நம்பிக்கையை ரசிகர்களிடம் ஏற்படுத்தியதும் இவர் செய்த சாதனை. நடிகை குஷ்புவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார் சுந்தர் சி. இயக்கிய தொண்ணூத்தைந்து சதவீத படங்கள் வெற்றி படங்கள் தான். தனது படம் ரசிகர்களை கவர வேண்டும், தயாரிப்பாளர்களுக்கு லாபத்தை கொடுக்க வேண்டும் என்பதில் எப்போதும் சுந்தர் சி தெளிவாக இருப்பார். பெரும்பாலும் கார்த்திகை வைத்து அதிக படங்களை இயக்கியிருக்கார். அந்த படங்கள் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. கார்த்திக் வந்து கரெக்ட் டைமில் ஷூட்டிங் வரலனாலுமே இவரோட படங்கள் எல்லாமே செம ஹிட்டு. அதில் உள்ளத்தை அள்ளித்தா படம் சூப்பர் ஹிட் அடித்து வசூலி அள்ளியது. அஜித்தை வைத்து உன்னை தேடி, கமலை வைத்து அன்பே சிவம், அது மட்டும் இல்லாமல் நிறைய படங்கள் இயக்கியிருக்காரு. விஷாலை வைத்து ஆம்பளை எனும் சூப்பர் ஹிட் படத்தை கொடுத்திருக்காரு. அடுத்து விஷாலை வச்சே பார்த்தீங்கன்னா மதகஜராஜா அப்படின்ற படத்தை ஹிட் ஆக்கியிருக்காரு. ஆக்ஷன் படம் பெருசாக ஓடலை. ஆனால் பன்னெண்டு வருடங்களுக்கு முன்பு விஷால், சந்தானம், வரலட்சுமி, அஞ்சலி உள்ளிட்ட பலரையும் வச்சு சுந்தர் சி இயக்கிய மதகஜராஜா திரைப்படம் பொங்கலுக்கு வெளியாகி சூப்பர் ஹிட் அடித்திருக்கிறது. பொங்கலுக்கு வெளியான படங்களில் இந்த படமே அதிக வசூலை பெற்றிருக்கிறது. படம் வெளியாகி.